ஐயன் ஐயப்பனுடைய வரலாறு ஆன்மீக கதை கேட்கலாமா? மகிஷாசுரன் என்ற அரக்கனை அன்னை பராசக்தி அழிச்ச பிறகு அவனுடைய தங்கை மகிஷி பிரம்மாவை நோக்கி கடும் தவம் இருந்தாளாம். சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் பிறக்கக்கூடிய குழந்தைய தவிர வேற யாராலையும் எனக்கு அழிவு வரக்கூடாதுன்னு வரம் பெற்றாளாம். இதனால தேவர்களை அவ ரொம்பவே துன்புறுத்தி இருக்கா. மகிஷியை அழிச்சு தர்மத்தை நிலைநாட்ட சிவபெருமான் மற்றும் மோகினி அவதாரத்திலிருந்த விஷ்ணுவோட சக்தியால ஒரு குழந்தை உருவானது. அந்த குழந்தை தான் ஐயன் ஐயப்பன் HariharaSudhan. கேரளால பந்தள நாட்டை ராஜசேகர மன்னன் என்ற மன்னன் ஆண்டு வந்தாரு. சிறந்த சிவபக்தனான அவருக்கு குழந்தைகள் இல்லை. ஒரு முறை அவரு Pamba நதிக்கரையில வேட்டையாட போகும்போது அங்க ஒரு அழகான ஆண் குழந்தை கழுத்துல மணியோட அழுவதை பார்த்தாரு. அப்போ ஒரு அசரீரி கேட்டதாம், மன்னனே, இக்குழந்தையை எடுத்து வளர்த்து வா. 12 வயது ஆகும் போது இவன் யார் என்பது உனக்கு தெரியும். மன்னன் அந்த அசரீரியை கேட்டதும் அந்த குழந்தைய அரண்மனைக்கு எடுத்துட்டு போனாராம். கழுத்துல மணி இருந்ததால அந்த குழந்தைக்கு மணிகண்டன் என்று பெயரிட்டு தன்னுடைய சொந்த மகனா வளர்த்திருக்காரு. சில காலத்துக்கு பிறகு பந்தள ராணிக்கும் ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கு. மன்னன் மணிகண்டனையே அடுத்த அரசனா முடிசூட்ட நினைச்சாரு. ஆனா மந்திரியோட துர்போதனையால ராணியுடைய மனம் மாறி போச்சு. தன்னுடைய சொந்த மகனே அரசனாகணும்னு ஆசைப்பட்டாங்க. அதனால தனக்கு தீராத நோய் இருப்பதா பொய் சொல்லி புலிப்பால் குடித்தால் மட்டுமே அந்த தீராத நோய் தீரும்னு அரண்மனை மருத்துவர் மூலமா சொல்ல வச்சாங்க. இது ஐயன் ஐயப்பனுக்கு தெரியாமலா இருக்கும். இருந்தாலும் தாயுடைய நோயை தீர்க்க புலிப்பால் கொண்டு வர ஐயன் ஐயப்பன் காட்டுக்கு போறதா சொன்னாரு. காட்டுக்கு போன மணிகண்டன் அங்க தேவர்களை துன்புறுத்திட்டு வந்த மகிஷி என்ற அரக்கியை எதிர்கொண்டாரு. நதிக்கரையில நடந்த போர்ல மணிகண்டன் MahishiVadham செய்து தேவர்களுடைய துயரத்தை தீர்த்து வச்சாரு. மகிஷியோ சாப விமோசனம் பெற்றாங்க. தேவர்கள் அனைவருமே மணிகண்டனுக்கு நன்றி தெரிவிச்சாங்க. தேவேந்திரன் புலியா மாறினாரு. மற்ற தேவர்கள் புலி கூட்டமா மாறினாங்க. மணிகண்டன் தேவேந்திரனாகிய புலியின் மீது ஏறி பந்தள நாட்டுக்கு கம்பீரமா திரும்பி வந்தாரு. புலி மேல வந்த மணிகண்டனை பார்த்து பந்தள மக்களும் ராணியும் அதிர்ச்சி அடைஞ்சாங்க. மணிகண்டன் சாதாரண சிறுவன் அல்ல, அவன் ஒரு தெய்வம்னு மன்னனும் ராணியும் பந்தள நாட்டு மக்களும் உணர்ந்து மன்னிப்பு கேட்டாங்க. தன்னுடைய அவதாரம் நோக்கம் முடிந்து விட்டதாக சொன்ன மணிகண்டன் தன்னுடைய தந்தை மன்னனிடம், நான் தவம் செய்ய போகிறேன், எனக்கு ஒரு ஆலயம் எழுப்புங்கள் என்று சொன்னாரு. மன்னர் எங்கே கோவில் கட்ட வேண்டும் என்று கேட்க மணிகண்டன் ஒரு அம்பை எய்தாரு. அந்த அம்பு சென்று விழுந்த இடம்தான் சபரிமலை. தனக்கு அங்கு 18 படிகளுடன் கூடிய கோவில் அமைக்கும்படி சொல்லிவிட்டு மணிகண்டன் சுவாமி ஐயப்பன் HariharaSudhan சபரிமலையில ஜோதி வடிவமா ஐக்கியமானாரு.